Tamilnadu வணிகர் மகாஜன சங்கத்தின் வணிகர் தின மாநாடு சென்னை காமராஜர் அரங்கில் அதன் மாநில தலைவர் சந்திரன் ஜெயபால் தலைமையில் நடைபெற்றது. மாநாட்டில் நடிகரும் யூடியூப் பிரபலமுமான பயில்வான் ரங்கநாதன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசினார். அவர் பேசுகையில், ஒரு அமைப்பு வணிகர் விடுதலை மாநாடு நடத்துகிறது. அப்படியானால் வணிகர்கள் இதுவரை யாருக்கு அடிமையாக இருந்தார்கள்? முதல்வர் ஸ்டாலினுக்கு அடிமையாக இருந்தார்களா என்று கேள்வி எழுப்பினார். அவர் மேலும் பேசுகையில், தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு சனி ஞாயிறு என்று இரண்டு நாட்கள் விடுமுறை இருக்கிறது. ஆனால் கடை வைத்திருக்கும் மாப்பிள்ளைகள் இருபத்தி நாலு மணி நேரமும் கடையே கதி என்று கிடக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு பெண் தர மறுக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. எனவே தினமும் லஞ்ச் பிரேக் விட வேண்டும். அவர்களும் எட்டு மணி நேர வேலை பார்த்து குடும்ப குடும்பத்தினரையும் கவனிக்க வேண்டும் என்று பயில்வான் ரங்கநாதன் கேட்டுக்கொண்டார்.
இல்ல வணிகர்களே அடிமையா வச்சிருக்காங்களா? இது எனக்கு ஒண்ணும் புரியல. ஏன்னா இன்னைக்கு சுதந்திரமான முறையில வணிகர்கள் இருக்கிறார்கள். எனக்கு வணிகர்கள் நிறைய பேர் உறவினர்கள் நண்பர்கள் இருந்தாலும் இந்த ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷம் வருஷமா தான் கமர்ஷியல் டாக்ஸ், அப்புறம் ரெவன்யூ டாக்ஸ், கார்பரேஷன் டாக்ஸ் உள்ளுன்னு ஒரு அஞ்சாறு தடவை அதிகாரிகளுடைய தொல்லை வணிகர்களுக்கு இருந்துச்சு. ஆனா அதையெல்லாம் ஒருமைப்படுத்துகிற வகையிலே ஜிஎஸ்டி என்ற ஒரே வரியை, ஒரே ஒரு ஒருமுக வரி, அது மட்டும் இல்ல, அந்த ஜிஎஸ்டி கட்டினதுக்கு அப்புறம் ரிட்டர்ன் வருது. உங்களுக்கு இவ்வளவுதான் வருமானம் சொன்னாச்சுன்னா அதுக்கான ரிட்டர்ன் வந்து கமுக்கமா உங்க அக்கௌண்ட்லயே சேர்ந்துருக்கும் போது அது மிகப்பெரிய ஒரு நன்மையை தருகிற ஒரு விஷயமாக தான் படுது. அது மட்டும் இல்ல, ஆனா ஜிஎஸ்டி மட்டும்தான் எல்லா மாநிலங்களும் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இன்னொரு வரி போடுறாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த வரியை எதிர்த்து தான் வணிகர்கள் யாரும் குரல் கொடுத்ததா எனக்கு தெரியல. ஒருவேளை சரி போறான் போது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு வரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு வரி நினைச்சு கட்டிட்டு இருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியல. இப்ப எல்லாருமே வணிகர்கள் சந்தோஷமா தான் இருக்காங்க. அதுல எந்த வித, ஏன்னா நாங்கெல்லாம் படிச்சவங்க, படிச்சு வேலை பார்க்கிறோம். வேலை பார்க்கறதை விட அதிகமான வ- வகையில வருமானத்தை கொண்டு செல்றது வந்து வணிகர்கள் தான். ஆனா என்ன ஒரு விஷயம் என்னன்னா, வணிகர்கள் என்றால் காலையில ஏழு மணி கடையை திறந்து பதினோரு மணி வரைக்கும் மூட வேண்டியிருக்கு. ஒரு இடையில ஒரே லஞ்ச் பிரேக் அப்படின்னு விட்டீங்கன்னா அது நம்முடைய வணிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். இப்ப பையன் என்ன செய்யறான், கடை வச்சிருக்காரு அப்படின்னு உடனே அந்த பொண்ணு கட்டு மாப்பிள்ளை கட்டு வர்றவங்க குடும்பத்துல முகத்துல சுழு சுழியல் ஏற்படுது. என்ன காரணம்னா, ஐடிஎம்எல்ல வேலை செஞ்சா சாட்டர்டே சண்டே லீவ் இருக்கு, ஜாலியா வீட்டுக்காரரோட சுத்தலாம். ஆனா இந்த வணிகர்கள் வீட்டுல பொண்ணு கொடுத்தோம்னா அந்த பையன் இருபத்தி நாலு மணி நேரம் கடை கடைன்னு கடையை தான் பொண்டாட்டியா கருதுறானே தவிர மனைவிகளை மனைவிகளை கருதவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. அது உங்களுக்கு தெரியும்.